தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காங்கிரஸ் அமோக வெற்றி, ஆட்சியை பிடிக்கிறது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். காங்கிரஸ் அமோக வெற்றி. 2026 சட்டசபை தேர்தல் 5 மாநிலங்களுக்கு நடைபெறுகிறது. தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா, மேற்கு வங்காளம் மற்றும் அசாம் ஆகிய 5 மாநிலங்களுக்கு தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் பொதுமக்கள் தங்களுக்கு விருப்பமான ஆட்சியை தேர்வு செய்கிறார்கள். கேரளாவில் கருத்து கணிப்புகள் நடத்தப்பட்டுள்ளன. கடந்த 10 ஆண்டு காலமாக ஆட்சியில் உள்ள கம்யூனிஸ்ட் ஆட்சி முடிவுக்கு வருகிறது. காங்கிரஸ் கட்சி அமோக வெற்றி பெறுகிறது. அங்கு நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் 140 மொத்தமுள்ள தொகுதிகளில் 100க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் காங்கிரஸ் முன்னிலையில் உள்ளது. மொத்தம் 140 தொகுதிகள் உள்ளன. 100க்கும் அதிகமான தொகுதிகளில் காங்கிரஸ் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கும் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே கேரளாவில் 5 முறை காங்கிரஸ் ஆட்சி அமைத்துள்ளது. தற்பொழுது 6வது முறையாக காங்கிரஸ் ஆட்சி அமைக்கிறது. கேரளாவில் பாஜகவுக்கு செல்வாக்கு எதுவும் இல்லை. ஒரு தொகுதி வெற்றி பெறுவதே பெரிய விஷயம். கேரளாவை பொறுத்தவரை கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் காங்கிரசுக்கும் தான் போட்டி. தற்பொழுது நடைபெறவுள்ள கேரள சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் அமோக வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. காங்கிரஸ் வெற்றி பெற்று 6வது முறையாக ஆட்சி அமைக்கிறது. யார் முதலமைச்சர் என்ற கேள்விக்குறி எழுந்துள்ளது. சசி தரூர் முதலமைச்சர் போட்டியில் முன்னிலையில் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சசி தரூரை காங்கிரஸ் முதலமைச்சர் வேட்பாளராக தேர்வு செய்யுமா என்பது கேள்விக்குறி. ஏனென்று சொன்னால் அவர் நேரு குடும்பத்துக்கு எதிரானவர். குறிப்பாக ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, சோனியா காந்திக்கு எதிரானவர். அவரை காங்கிரஸ் முதலமைச்சர் ஆக்குமா என்பது கேள்விக்குறிதான்.